ஜஸாக்கல்லாஹ். இப்ப அடுத்து முக்கியமான ஒரு நிகழ்ச்சியில் இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இந்த நூற்றி இருபத்தெட்டு பேர், இன்னொரு அந்த எழுபத்தி நாலு பேர் குரான் தொடங்குறாங்க, குரான் முடிக்கிறாங்க. கோட்டக்குப்பம் அளவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு பேர் பிள்ளைங்க மதரசாவில் இருக்காங்க. இந்த பிள்ளைங்களை செலக்ட் பண்ணது எப்படி அப்படின்றதுல தெரியாதவங்களுக்கு சொல்றேன். தெரிய நான் சில பேருக்கு தெரியாது. இவ்வளோ பேருக்கு மத்தியில் எப்படி அப்படின்னா ஆ இன்ஷா அல்லாஹ். அதனால இது சார்ந்த தகவல்கள் நம்ம கோட்டக்குப்பத்துக்குள்ள இருக்கிற தீனியாத் மக்தப் மதரசா எப்படி நடக்குது, அங்க எத்தனை உஸ்தாத் உஸ்தாபிகள் இருக்காங்க, அதனால சென்டருடைய நம்ம சென்டருக்கு கீழே எத்தனை மக்தபுகள் இருக்கு அப்படின்றதுடைய சென்டர் கார்குசாரிக இன்ஷா அல்லாஹ் நம்ம பகுதிக்கு முஆவினா கடந்த இரண்டு வருடங்களாக முஆவினா நமது சென்டர் முஆவின் ஹஸ்ரத் அவர்கள் மௌலானா மௌலவி முகமது ஹுசைன் ஹஸ்ரத் அவர்கள் சென்டருடைய நிலைமைகள் கார்குசாரிகள் சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ்.
عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قوا أنفسكم وأهليكم نارا، صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أدبوا أولادكم على حب نبيكم، أو كما قال صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரை வழுவாது தழுவாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹு தஆலா ஒரு அருமையான சபையிலே நம்மை அமர செய்திருக்கிறான். குர்ஆன் தொடங்கக்கூடிய மாணவர்கள், குர்ஆன் நிறைவு செய்யக்கூடிய மாணவர்கள். அல்லாஹு தஆலா ஒரு கூட்டத்தை அழிப்பதற்காக நாடுகிறான். ஒரு ஊரை அங்கு நடக்கக்கூடிய பாவத்தின் காரணமாக அந்த ஊரை தண்டிப்பதற்காக, வேதனை செய்வதற்காக அல்லாஹு தஆலா நாடுகிறான். மலக்குமார்களுக்கு கட்டளையிடுகிறான். மலக்குகளும் அல்லாஹுடைய வேதனையை கொண்டு அந்த ஊருக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
அந்த நேரத்தில் மலக்குமார்கள் குர்ஆன் ஓதக்கூடிய சிறிய பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்கிறார்கள். குர்ஆன் ஓதக்கூடிய சிறுவர்களுடைய சத்தத்தை கேட்கிறார்கள். உடனடியாக அல்லாஹ்விடத்திலே சென்று கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த ஊரை நீ அழிக்க சொல்லியிருக்கிறாய், ஆனால் இங்கே சிறு பிள்ளைகள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் தஆலா கட்டளையிடுவான், அந்த வேதனையை அப்படியே திருப்பி விடுங்கள், அந்த வேதனையை நீங்கள் செய்யாதீர்கள், நீங்கள் திரும்பி வந்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறிவிடுகிறான் என்பதாக ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, இந்த பிள்ளைகள் நமது ஊருக்கு ஏற்படக்கூடிய அனைத்து பலா முசீபத்துகளையும் தடுத்து நிறுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மற்றொரு ஹதீஸிலே நபி அவர்கள் கூறினார்கள், எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டே இருக்குமோ அல்லாஹ் தஆலா அந்த வீட்டின் நலவுகளை அதிகரித்து கொண்டே சென்று கொண்டே இருப்பான். எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதுவது குறைந்து கொண்டே வருமோ அந்த வீட்டின் நலவுகளை அல்லாஹ் தஆலா குறைத்து கொண்டே வந்து விடுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா நலவுகளை அதிகரிக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகளும் பரக்கத்துகளும் அந்த வீடில் குமிந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகள் எல்லாம் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், குழப்பங்கள், நஷ்டங்கள் எல்லாமே அந்த வீட்டை விட்டு தூரமாக ஆகிவிடும். கண்ணியமிக்கவர்களே, இந்த பிள்ளைகள் நமது ஊரை பாதுகாக்கக்கூடிய பிள்ளைகள், அல்லாஹ்வுடைய கோப பார்வையை விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த பிள்ளைகள் நமது ஊருக்கு ரஹ்மத்துகளையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ்வுடைய அருள் வளங்களையும் கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளை வாழ்த்துவதற்காக, அதை கொண்டாடுவதற்காக நாம் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இது அல்லாஹ்வுடைய ஆக உயர்ந்த அருளாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, இது ஒரு மக்தபை சார்ந்த பிள்ளைகள் அல்ல, மாறாக நமது கோட்டக்குப்பம் தீனியாத் சென்டருக்கு உட்பட்ட கிட்டத்தட்ட பதினைந்து இதாராக்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கான மக்தபுக்கு என்ன ஏழு மக்தபுகள் இருக்கிறது. மொத்தம் இருபத்தி ரெண்டு மக்தபுகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்தபுகளிலும் நாம் கணக்கெடுத்தோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு மாணவர்கள் தீனியாத் மக்தப பாட அடிப்படையிலே பயின்று வருகிறார்கள். அதிலே இவ்வாண்டு குர்ஆனை துவங்கக்கூடிய மாணவர்களும் இவ்வாண்டு குர்ஆனை நினைவு செய்யக்கூடிய மாணவர்களும் நமக்கு முன்னால் அமர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, இவர்கள் ஏதோ குர்ஆனை ஆரம்பித்து விட்டார்கள் என்பதாக நாம் விட்டுவிடாமல் இரண்டு வருடங்கள் அவர்கள் தஜ்வீதுடைய பயிற்சி அவர்கள் கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு எழுத்துக்களையும் அல்லாஹ் கட்டளையிட்டது படி வரத்திலில் குர்ஆனை தர்த்தீலா தஜ்வீது முறைப்படி அல்லாஹ் ஓத சொல்லியிருக்கிறானே, அந்த தஜ்வீது முறைப்படி அவர்கள் ஓத வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு தஜ்வீதுடைய சட்டங்களை அவர்கள் மனப்பாடம் செய்யப்பட்டு மேலும் கூடுதல் முயற்சிகள் செய்து அவர்களுக்கென்று ஒரு தகுதி தேர்வு கேட்கப்பட்டது. கோட்டக்குப்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்தபையும் ஒருங்கிணைத்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது பிள்ளைகள் இந்த தேர்விலே கலந்து கொண்டார்கள். ஆண் பிள்ளைகளுக்கு ஜாமியா மஸ்ஜிதிலே பயிற்சி நடந்தது. ஒவ்வொரு மக்தபிலும் நாம் செலக்ட் பண்ணி ஐந்து தேர்வாளர்கள் இந்த தேர்விற்கு வந்து மாணவர்களை தேர்வு கேட்டு தேர்விலே அதிகமான மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் தான் இங்கே நமக்கு முன்னால் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்களுக்காக நாம் அதிக அதிகமாக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று ஒவ்வொரு மக்தபிலும் திருக்குரான் முடித்த மாணவர்களும் அவர்களும் தஜ்வீத் முறைப்படி ஓதி முடித்திருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் இங்கே சான்றிதழ்கள் அவர்களுக்குண்டான தேர்வுகளும் வைக்கப்பட்டு அதற்குண்டான கேள்விகள் கேட்கப்பட்டு அதிலே தகுதியான சரியான முறையிலே குரானை முடித்த மாணவர்களுக்காகத்தான் இங்கே நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சென்டர் இருக்கிறதே, இது ஒரு கூட்டு முயற்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மக்தபிலிருந்தும் ஒவ்வொரு மேம்பாட்டு குழு என்பதாக ஐந்து நபர்கள் ஆறு நபர்கள் என்பதாக ஒரு குழுக்கள் இருந்து கொண்டிருக்கும். அந்த நபர்கள் நிர்வாகத்தோட தலைமையில நிர்வாகத்துடைய மேல்பார்வையில அந்த மக்தபுகளுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்து அந்த மக்தபுகளுக்கு பிள்ளைகளை வர வைப்பதற்குண்டான முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் எல்லாம் மக்தப் மேம்பாட்டு குழு. ஒவ்வொரு மக்தபிற்கும் குறைந்தது ஐந்து முதல் பத்து நபர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாரம் வாரம் மக்தபிற்காக என்ன வளர்ச்சியின் பாதையில் நாம் மக்தபை கொண்டு போகலாம் என்பதற்காக அவர்கள் மஷூராக்களை செய்து அந்த மக்தப்களை சிறந்த முறையில் நடந்து கொண்டு வருகிறார்கள். அதிலே இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் ஒவ்வொரு மக்தபிற்கும் ஒரு நபரை எடுத்து சென்டர் பொறுப்பாளர் என்பதாக நாம் ஒரு சென்டர் கமிட்டியை அமைத்து அந்த சென்டர் பொறுப்பாளர்கள் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மஷூரா செய்து ஒவ்வொரு மக்தபுடைய கார்குசாரியை கேட்டு அந்த மக்தபுகளில் என்னென்ன அப்டேட் செய்யப்பட்டிருக்கிறது, என்ன நல்ல விஷயங்கள் இருக்கிறது, என்ன குறைகள் இருக்கிறது என்பதாக பேசி அந்த சென்டர் கமிட்டியில் இருக்கக்கூடிய நபர்கள் சென்டர் பொறுப்பாளர்கள் மஷூரா செய்து இந்த மக்தபுகளை இயக்கி கொண்டு வருகிறார்கள். அவர்கள் மாதத்திற்கு ஒரு முறை அனைத்து மக்தபுகளும் இணைத்து மாதாந்திர மஷூரா நம்முடைய ஜாமியா மஸ்ஜித் தீனியா சென்டரான ஜாமியா மஸ்ஜிதில் மாதத்திற்கு ஒரு முறை அனைத்து மக்தபில் இருக்கக்கூடிய உஸ்தாதுகள், அதே போன்று அங்கே இருக்கக்கூடிய மேம்பாட்டு குழுவினர்கள் எல்லாரையும் இணைத்து அந்த மக்தபுடைய காரகுசாரியை கேட்டு அந்த மஷூராவின் அடிப்படையில் இந்த மக்தபுகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது எல்லாம் மக்தபுடைய மேம்பாட்டு குழுவினர்கள், மேலும் அங்கே இருக்கக்கூடிய உஸ்தாத் உஸ்தாதுகளுடைய பங்களிப்பு இருந்தாலும் கூட பெற்றோர்களாகிய உங்களுடைய பங்களிப்பும் இந்த மக்தப் சீருடன் சிறப்புடன் நடப்பதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கூட இந்த நிகழ்ச்சியை கூட நடப்ப நடத்துவதற்காக பெற்றோர்களுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய முறையில நீங்கள் எல்லாம் உதவி செய்திருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆக நமது தீனியாத் மக்தப் சென்டர் என்பது ஒரு தனிப்பட்ட முறையில் இயக்கமாகவோ ஒரு குழுவாகவோ இல்லாமல் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மக்தபுகளை இன்னும் மென்மேலும் வளர்ச்சியின் பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்குண்டான வாய்ப்பினை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.